வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். பிரதி திங்கள் காலை ஒரு அஞ்சு மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடுகள் வரத்து மிகவும் குறைவாக இருக்குது. போன வாரம் பொங்கல்ங்காட்டி இந்த வாரம் ஆடுகள் வரத்து குறை குறைவாக இருக்குது. ஓகே, இந்த சந்தை வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. இன்றைக்கி வந்து விலை நிலவரம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். அப்படியே உள்ளே வந்தோம்னா பெரிய தரத்தில் இருக்கிற ஆடுகள் கொண்டாந்துருக்காங்க. ஐயா, இதெல்லாம் என்ன விலை வரும்? இருபத்தி அஞ்சு ஒன்று.
Welcome to Tamil Singam channel.
எல்லாமே ஆடுதான். கடாய். இது ஆடு, இது ஆடு, அது பூராமே கடாய். வெள்ளை கருப்புன்னு கலர் கலராக இருக்கு. எத்தனை ஒரு ஒன்றரை வருஷம் கடாய் இருக்குங்களா? ஒரு வருஷம் தான் இருக்கு. ஒரு வருஷமான கடாய். இருபத்தி அஞ்சு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஆடுங்க ஐயா பதினோரு. செனையாக்கி இருக்குங்களா? செனை தான். இந்த ஆடு செனையா இருக்கு. பதினோரு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே அந்தல பார்த்தோம்னா, அண்ணா வணக்கம்.
வாங்க, வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க?
நான் திருப்படி கொண்டு வந்துருக்கோம்.
ஏன்னா ஆடு இன்னைக்கு ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு சந்தையில.
நீங்கள் வந்தது லேட்டுங்க.
நான் ஏன் மணி ஏழரை எட்டு தாங்க ஆகுது.
எட்டு தான் ஆச்சு. நாங்கள் அஞ்சரை மணிக்கே வந்து
அஞ்சரை மணிக்கே வந்துட்டீங்க. இப்படி இப்படி இந்த திருப்பி
எப்படி தான் கொடுத்துருந்தீங்க இது?
இப்படி அமுத்துங்க. ஓ, அதுக்குள்ள பின்னாடி எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து கைவசம் ரெண்டு ஆடு தான் இருக்கு. பத்து ஆடு கொண்டாந்து.
ரெண்டு தான்,
இது என்ன ரேட்னா வருது?
ரெண்டு ப பன்னெண்டு ரூபா வருது.
பன்னெண்டு ரூபா வருது. ஆ, இந்த தரத்துல ஆடுகள் வேணும் உங்களை கான்டெக்ட் பண்ண வாங்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கா- கொண்டு வந்து பத்து உருப்படி கொண்டு வந்து வித்தாச்சுங்க.
வித்தாச்சு. வாரம் பத்து உருப்படி கொண்டாந்துருவீங்க.
நான் கொண்டு வந்துடுறேன். இங்கே ஒன்று, புதுச்சந்தை ஒன்று.
அப்படியே உங்க புதுச்சந்தை ஒன்று. அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
ஏ மங்களம் ராஜா, எண்பது பன்னெண்டு அறுபத்தஞ்சு பதினொன்று ஐம்பத்தெட்டு.
எண்பத்தி எட்டு.
ம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இதில் பார்த்தோம்னா ரெண்டு குட்டியோட ஆடு பிடிச்சிருக்காங்களேன்னு நினைக்கிறேன். அண்ணா வாங்கியிருக்கீங்களா? ரெண்டு குட்டியோட வாங்கியிருக்காங்க. ஆடு அசை போட்டிருக்கு. குட்டி ரெண்டுமே நல்லா ஜம்முன்னு இருக்கு. ரெண்டுமே கடா குட்டிங்களா?
இருபது கிடையாது.
பிறவை ஒன்று கடாய் ஒன்று. என்ன ரேட்னா வருது?
பன்னெண்டு ரூபா வருது.
பன்னெண்டு ரூபா.
ஏன்
ஈத்து எத்தனை இறங்கியிருக்குன்னாங்கண்ணா?
என் வேண்டானே இது
ஈத்து ஈத்து ரெண்டாம் ஈத்து. எப்படி ரேட் பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க,
பரவாயில்ல, பன்னெண்டு ரூபாய்க்கு பரவாயில்லைங்கிறீங்க. இப்போ இந்த மாதிரி இந்த சந்தைக்கு வெளி சந்தைக்கு ரேட் எப்படிங்க? பரவாயில்லையா இல்லை அதிகமாக இருக்கா?
இங்கே கொஞ்சம் பரவாயில்ல.
இங்கே கொஞ்சம் பரவாயில்ல. நீங்கள் எந்த ஏரியாவிலேருந்து வரீங்க?
நம்பியூர் ஏரியா.
நம்பியூர்லேருந்து. நீங்கள் ஆடு வளர்த்திட்டு இருக்கீங்க ரெகுலராக? சரி சரி. உங்கள் பேர்?
ரங்கசாமி.
ரங்கசாமி. நம்பியூரில் எங்கேங்க? நம்பியூரில் எந்த இடம்?
நம்பியூர்லேருந்து கிழக்கு வரணும் கோசனம்.
கோசனம் அங்கேங்களா? சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த ஆடு வந்து ரெண்டு குட்டியோட சேர்ந்து பன்னெண்டு ரூபாய்க்கு தான் விலை முடிச்சிருக்காங்க. விலை வந்து பரவாயில்லன்னு இருக்காங்க.
அப்படி இந்தல பார்த்தீங்கன்னா குட்டை ரகம் மாதிரி தெரியுது. இல்லை எல்லாமே கடா. என்ன ரேட்டுங்க வருது கடாய்? ஆ ஏழு ரூபா. எத்தனை ஒரு ஆறு மாசம் குட்டி இருக்குமா?
ஆமாங்கண்ணா, அவ்வளோதான் இருக்குங்க.
ஆறு மாசமான குட்டி ஒவ்வொன்று ஏழு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
இன்னைக்கு ஆடு எத்தனை கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு பத்து கொண்டு வந்து ஒம்பது ரூபாய் நிற்கிதுங்க.
ஒன்பது உருப்படி அப்படியே நிக்குது.
ஆமாங்க.
கூட்டமே கம்மியாக தான் இருக்க மாட்டேங்குது சந்தையில.
கூட்டமே இல்லைங்க.
கூட்டமே இல்லை. அந்த ஆடெல்லாம் என்ன ரேட்னு வரும்?
அதெல்லாம் ஆறரையா வருதுங்க.
ஆறரையா வருது. சரி ஓகேண்ணா. அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா கெடா குட்டி ஆள் செம பிஸியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆ இந்த கெடா குட்டி என்ன ரேட் வரும்? என்ன ரேட் வருங்க? அவர்தான்
நம்மளும் பேட்டி வேட்டாங்க.
ரேட்டு வேண்டாம். சரி என்ன விலை வருங்க?
முந்நூறு முந்நூறு. இதெல்லாம் ஒன்று ஏழாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்க. வாங்கி பன்னெண்டாயிரத்துக்கு வாங்குங்க.
ஏழாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்க. பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கினதே ஏழாயிரம் ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
பேப்பர்ல போட்டுட்டு அங்க போட்டு மூணு கோடிக்கு வித்துது, ஏழு கோடிக்கு வித்துது, இந்த வேலை பண்றாங்க.
யார் நாங்க?
குன்னத்தூர் சந்தையில ஏழு கோடிக்கு வித்துதா மாடு.
ஏழு கோடி குன்னத்தூர்ல ஏழு கோடி விற்கிற அளவுக்கு ஆடு வருதுங்களா? அதை சொல்லுங்க போல.
அப்படி அப்படியெல்லாம் போ பண்றாங்க.
அது போனது பேப்பர்காரங்க. நாங்க யூடியூப் சேனல் வார வாரம் விலை நிலவரம் போட்டிருக்கிறோம். ஆ இதெல்லாம் என்ன ரேட்னா வருது ஆடு?
முந்நூறு முந்நூறு கொடுவாங்க.
முந்நூறு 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 ரூபா கொடுத்து இந்த ஆடு வாங்கிக்கலாம்.
ஆ ஏன் நெசமாலுமே சத்தியமாலுமே
நிஜமா சத்தியமா?
ஆட்டுக்காரர்
ஒருத்தர் போறதா எடுத்துக்கோ.
ஆட்டுக்கார கடை தான் தெரியும். சரி ஓகேண்ணா. வியாபாரம் நீ கம்மி, அது போக விற்பனை மந்தமா இருக்காட்டி எல்லாம் கொஞ்சம் கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படியே நம்ம எல்லாமே விற்பனை முடிஞ்சு கிளம்புற ஆடுகள் அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். கழுவி கழுவி ஊத்துறாங்கப்பா நம்மளைய. அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கங்கே வாங்கி கட்டிட்டு அப்படியே ஜாலியாக உட்காந்துட்டாங்க. வியாபாரம் மந்தமாக இருக்குங்காட்டி அதனால் அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். பேசுகிற கண்டிஷனில் யாருமே இல்லை. நல்லா அப்படியே மந்தமாக இருக்க மாட்டேங்குது சந்தையை. இந்தல பார்ப்போம், இந்தல வச்சு பேசுகிறாங்களான்னு. எடப்பாடி குரூப்பு வல்லையாட்டு இருக்கு இன்னைக்கு. ஆனால் இந்த ஆடு என்ன ரேட்னா வரும்?
எதுங்கண்ணா?
ஆடெல்லாம்
ஆடெல்லாம் பதினாறாயிரம் பதினேழாயிரம்
பதினாறாயிரம் பதினேழாயிரம். இன்னைக்கு ஆடுகள் வரதே கம்மியாக தான் இருக்க மாட்டிருக்குங்க.
கம்மியாக தான் இருக்குதுங்க. விலையெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி
விலை ஜாஸ்தியா இருக்கு. நீங்க வாங்கியிருக்கீங்களா விற்கிறக்கா?
வாங்கி
வாங்கியிருக்கீங்க. எத்தனை உருப்படி வாங்கினீங்கண்ணா?
நாங்கள் ஆறு ஆடு
ஆறு ஆறு. அறுப்புக்குங்களா? கசாய்க்கு. சரி சரி. வெளிக்கு சந்தைக்கு இந்த சந்தைக்கு ரேட் பரவாயில்லைங்களா? கசாய்க்கு விலை ஜாஸ்தி தான்.
விலை ஜாஸ்தி தாங்க.
எந்த ஏரியால இருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் பவானி சாகர் பவானி சாகர்.
பவானியிலிருந்து வர்றீங்க. பவானி சாகர். சரி ஓகேண்ணா. அண்ணா இதெல்லாமே கசாயத்துக்கு வாங்கிட்டு போறாரு, அதாவது அறுப்புக்கு வாங்கிட்டு போற ஆடுகள். விலை கொஞ்சம் கடினமாக இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னா ஏழு கிலோ ஆடு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போறாங்க.
எல்லாமே அப்படியே நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனா இதெல்லாம் என்ன ரேட் வரும்? பத்து ரூபா ரேஞ்சு வரும். இன்னைக்கெல்லாம் விற்பனை ரொம்ப மந்தமா போக மாட்டிருக்கு. சரி சரிங்க, தைப்பூசம் வந்துருச்சு அதனால. சரிண்ணா, அடுத்த வாரம் நல்லா இருக்கும். பத்து ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். என்ன ரீசன்னா இதுதான் ரீசன், வியாபாரம் இல்லை, மந்தமா போறது. அப்படியே ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க ஐயா.
அப்படியே புடிங்க. இன்னைக்கு வந்து வியாபாரம் எப்படி போகுது?
இன்னைக்கு ஒரு அஞ்சு உருப்படி கொண்டாந்துன்னு ஓரளவுக்கு நல்லாவே விற்றுதுங்க.
நல்லாவே வித்துது. நீங்க ஒருத்தர் தான் நல்லா வித்துருக்குன்னு இருக்கீங்க.
ஆமாங்க, விற்றுது.
ஏன் இன்னைக்கு ரேட்டு கம்மியா போயிட்டு இருக்கீங்களா?
இன்னைக்கெல்லாம் நோம்பிக்கை ஒன்று போயிட்டாலே நோம்பி கழிச்சுட்டு வியாபாரம்.
உங்க தைப்பூசம் முடிஞ்சுதா?
ஆமாங்க.
சரி சரிங்க சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. ஆ அண்ணா இதெல்லாம் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா, வாங்கினதுண்ணா.
என்ன ரேட்டுங்கண்ணா வாங்குனீங்க?
பாஞ்சு ரூபாய்க்கு வாங்கினதுண்ணா.
பாஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு கடாயா ஆடா?
இல்லை, ரெண்டு பேரவ.
ரெண்டு பிறவை.
ஆமாம், இல்லை கசாய்க்கு கசாய்க்கு.
எப்படி கசாயத்துக்கா? கசாயத்துக்கு தான். எத்தனை கிலோ வெயிட் வருண்ணா?
ரேட் ரெண்டு வருங்க, ஒரு பதினாலு கிலோ வருங்க.
பதினோரு கிலோ.
பதினாலு.
பதினாலு. பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க நீங்க. பதினாலு ரூபாய்க்கு போட்டீங்கன்னா கட்டுப்படி ஆகுமா?
இதெல்லாம் போடுறது ஆயிரம் ரூபான்னு சொல்லி போடுறது தான்.
போடுறது ஆயிரம் ரூபான்னு சொல்லி தான் போடணும்.
ஆ, போடணும்.
ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கணும்ல ஆளுங்க.
வாங்கிறோம், கோயம்புத்தூர் போகிறது தானே.
கோயம்புத்தூர் வர்றதா?
ஆ,
சரி ஓகே சரிண்ணா. ஹலோ. அப்படியே பார்த்தோம்னா அப்படியே எல்லாம் மந்தமாக தான் போயிட்டு இருக்கு. சிம்ரி மயிலம்பாடியில் கட்டி வச்சிருக்காங்க. அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம் நண்பர்களே. டீட்டெயில் குறிப்பிட்ட ஆளுகளை மட்டும் கேட்போம். ஒவ்வொருத்தரும் மூஞ்சியும் சரியில்லை, உருன்னு நின்றுருக்காங்க. ஏண்டா ஏண்டா ஆ இது என்ன ரேட் வரும் ஆடு? இல்லை உங்களை காமிக்கல, ஆட்டம் மட்டும்தான். என்ன ரேட்டு வருண்ணா?
இது பன்னெண்டு ரூபா வரும்.
பன்னெண்டு ரூபா. சரி ஓகேண்ணா. டேய் டேய்
இதெல்லாம் முண்டை முடியும்.
ரெண்டு குட்டியோட. ஐயா இது என்ன ரேட் வருங்க ஐயா? ரெண்டு குட்டியோட
இந்த குட்டியோட எட்டாயிரத்தி
எட்டு ஐநூறு.
கிடா.
ரெண்டு கடா குட்டி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான நாட்டு கடா, பார்க்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. அண்ணா தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணா இது என்ன ரேட் வரும் இந்த கடாய்?
அண்ணா பாஞ்சு ரூபா சொல்லுங்க.
பாஞ்சு ரூபா. எத்தனை கிலோ உயிரோட வருண்ணா? முப்பது கிலோ. என்ன ரேட்டு மட்டும் இப்போ மோதிட்டு இருக்காங்க?
சார் வணக்கம்.
பதிமூணு ரூபா வரைக்கும் கேட்கறாங்க.
பதிமூணு மட்டும் மோதுறாங்க. இந்த தரத்துல பெரிய பெரிய கடாய்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா? அப்படியே உங்க நம்பர் இது இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூத்தாறு இரநூத்தி அறுபது தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொண்ணூறு.
ஆ ஆ தொண்ணூறு. எத்தனை கடை கைவசம் வச்சிருப்பீங்கண்ணா?
அண்ணா பத்து இருபது கடை.
இருபது உருப்படி இருக்கு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இது வந்து ஒரு பாஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இருபது உருப்படி கைவசம் இருக்குன்னு இருக்காங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கோங்க.
கிடா எவ்வளோ தம்பி?
அது போக இதெல்லாமே எல்லாமே வாங்கி கட்டி வச்சிருக்காங்க.
தனியாக மாநிலத்திலும் செய்தி போச்சு.
இன்னைக்கு விற்பனை ஓஹோன்னு போக மாட்டிருக்கு.
அப்படியே ஈ ஆடுது, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு வியாபாரம் பிஸியா. இந்த குட்டி என்ன ரேட் வரும்?
சரிங்க, எட்டு ரூபாய்ங்கண்ணா.
எட்டு ரூபா வாங்கிருக்கீங்களா விற்கிறக்கா?
விற்கிறக்கு வந்துருக்குறேங்க.
விற்கிறக்கு வந்திருக்கீங்க. இல்லை வியாபாரமே இன்னைக்கு ரொம்ப மந்தமா போக மாட்டிருக்கு.
ஏதோ ஓரளவுக்கு போக மாட்டேங்குது.
ஓரளவுக்கு போகுது. சரி ஓகேண்ணா.
சரி.
அப்படியே இங்க பாத்தீங்கன்னா மேய்ச்சல் தரத்துல, மேய்ச்சல் தரங்களா எல்லாமே?
எல்லாம் மேய்ச்சல் தரது ராஜா.
மேய்ச்சல் தரத்துல இருக்கிற ஆடை பூரா கட்டி வச்சிருக்கீங்க மேயர் கூடாம.
ஆ என்ன பண்ற அப்புறம்?
இன்னைக்கு வந்து என்ன ரேட்டுண்ணா வருது ஒவ்வொன்றும்?
ஒன்று பழது குட்டி போல இருக்குது, மூணுக்கும் இருக்குது, நாலுக்கும் இருக்குது, அஞ்சுக்கும் இருக்குது, பல தினசம் இருக்குதுங்க.
ஆ பல தினுசா இருக்கு.
ஆமாம், வந்தால் வாங்கிக்கலாம்.
இங்க வந்தா வாங்கிக்கலாம் மேய்ச்சல் தரத்துல வேணா.
ஆமாம்மா, ஓகேண்ணா.
சரி ஓகேண்ணா. அப்படியே அந்தல போயிடுவோம். எல்லாமே ஆடும் குட்டியும் கொண்டாந்துருக்காங்க. ஐயா அது என்ன செனைங்களா?
ஆமாங்க,
எத்தனை மாசம் செனைங்க ஐயா இந்த ஆடு?
இது நாலு மாதம் ஆச்சு.
நாலு மாசம். நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாங்க,
என்ன விலைங்கய்யா வரும் இந்த ஆடு?
இது நான் ஆறரை சொன்னுங்க, அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சரைக்கு கேட்குறாங்க.
அஞ்சரை கேட்குறாங்க. ரேட் ரொம்ப கம்மியாக போகுது இன்னைக்கு.
ஆமாங்க, இது கம்மி தானே.
சரி சரிங்க சரிங்க ஐயா. அப்படியே அந்தல பார்த்தோம்னா அண்ணா இந்த வீடு எடுத்துக்கலாமா?
ஆ எடுங்க எடுங்க எடுங்க, தப்பு இல்லை, எடு.
ஆடு குட்டியும் கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்
அப்படி இருந்தாங்க காசு கொடுக்குதா?
ஆமாம் ஆமாம்.
இது வேறயா? என்ன ரேட்னா வருது ஆடுங்குட்டியுமே?
ஆடு குட்டி அஞ்சு ரூபாய் செட்டை இருபத்தாறாயிரம்.
அஞ்சு ரூபாய் இங்க இருக்கிறது எல்லாமே இருபத்தாறு ரூபா சொல்றீங்க.
ஆ ஆமாம்,
என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
இருபது ரூபா வந்து கேட்குறாங்க கேட்குறாங்க.
இருபது ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. சரி சரி. நீங்க என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனல் இருபத்தி மூணு ரூபா தான் கொடுத்துடலாம்.
இருபத்தி மூணு ரூபா தான் கொடுத்துடலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
நீங்க வளர்த்தி எடுத்துட்டு வரீங்களா? ஆ சரிண்ணா. இந்த ஆடு தேவைப்படுறவங்க உங்க நம்பருக்கு தர முடியுமா இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
நம்பர் வேணும்னு தர்றேங்க.
ஆ அப்போ நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க. இது போக எத்தனை உருப்படி கைவசம் வச்சுருப்பீங்க?
கைவசம் பத்து ரூபாய் இருக்கு.
இன்னும் பத்து உருப்படி. அது விற்கிறதுக்கு தான் எல்லாம் சேல்ஸ் தான்.
எல்லாம் சேல்ஸ்.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சு சைபர் ஏழு முப்பத்தி மூணு இருபத்தொம்போது இருபத்தொம்போது இருபத்தொம்பது செங்கப்பள்ளி.
ஆ ம் இருபத்தொன்று. எந்த ஏரியாவிலேருந்து? இருபத்தொம்போது. எந்த ஏரியாவிலேருந்து வரீங்க? செங்கப்பள்ளி. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அண்ணா வந்து செங்கப்பள்ளியிலிருந்து வந்திருக்கிறாரு. தேவைப்படுறவங்க அலைபேசி தொடர்பு வந்துட்டு அங்கே போய் பார்த்து வாங்கிக்க நண்பர்களே. அப்படி இந்தல பார்த்தோம்னா ரெண்டு ஆடு குட்டியோடு வந்திருக்கு. அண்ணா இது என்ன ரேட்னா வரும்?
பதினாலு ரூபா வருதுங்க.
ரெண்டு கடா குட்டிங்களா பிறவையா?
கெடாய் ஒன்று பிறவை ஒன்று.
கெடாய் ஒன்று பிறவை ஒன்று. ஈத்த எத்தனை போட்டிருக்கோம்?
ஆ மூணு இறங்கிடுச்சுங்க.
மூணு இறங்கிருச்சு. இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாங்க வாங்கிக்கலாங்க.
கிடைக்காது, வாங்கிக்கலாம். அப்படியே உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க. நீங்கள் வியாபாரியா?
பேர் ராகுலுங்கண்ணா. ஆமாங்க.
பேருங்க?
ராகுல்ண்ணா.
ராகுல். எங்கிருந்து வர்றீங்க?
கவுந்தப்படிங்க.
கவுந்தப்படி. அப்படியே உங்க number?
Eight zero seven triple two one eight zero ஃபோருங்க.
One eight zero four.
ஆமாங்க.
இது மாதிரி எத்தனை உருப்படி ஆடும் குட்டியும் கிடைக்குண்ணா உங்ககிட்ட?
அண்ணா நம்மகிட்ட அப்படியே வாங்கி வாங்கி விற்கிறதானுங்க, எப்போ வேணாலும் வாங்கிக்கலாங்க.
வேணும்னா வாங்கி கொடுத்துருவீங்க.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா நாட்டு வெள்ளாட்டு குட்டி எல்லாம் செட்டு செட்டாக கொண்டாந்துருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டால் தான் தெரியும். இது என்ன ரேட் வருது?
பதினாறு ரூபா சொல்றேங்கண்ணா.
ரெண்டு கடா குட்டிங்களா பிறவையாண்ணா?
ரெண்டும் பொட்டை குட்டிங்க.
ஆ, மூட்டுக்குட்டி.
ஆ, மூட்டு குட்டிங்க.
மூட்டுக்குட்டியோட நாட்டு வெள்ளாடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. பதினாறு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அதுமா அது என்ன ரேட் வருது? பன்னெண்டரை. ரெண்டு ரெண்டு மூட்டுக்குட்டி. எத்தனை ஈத்து இறங்கியிருக்கோம்?
ரெண்டா நீத்து.
இப்போ ரெண்டாம் ஈத்து. அது போக வேற ஆடுகள் வச்சிருக்கீங்களா? எங்க இருக்கு?
வீட்டில் இருக்கு.
வீட்டில் தான் இருக்கா? அந்த ஐயா குடிச்சிட்டு இருக்கிறது அது வேறயா?
அது நம்மளுதாங்க.
அது உங்களுக்கு தான். அது பெரிய ஆடு.
இல்லை இல்லை, இது பொட்டுக்குட்டி ரெண்டு.
இது அந்த குட்டி ரெண்டு மட்டுமா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது என்ன ரேட் வருது குட்டி மட்டும்?
அவங்க அஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்க. ஒரு ஐநூறு சேர்த்து கொடுத்துட்டு நின்று போச்சு.
நின்று போச்சு.
ஆமாம், ரெண்டும் சேர்த்து அஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்க.
ரெண்டும் சேர்ந்து அஞ்சு ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்ப குட்டி பால் குட்டி விற்கிற இடத்துல இந்த தரத்துல ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய் சொல்றாங்க.
பாக்கெட்
சரி, ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் என்ன கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தால் சொல்ல முடியுமா? இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்காக தான் வாங்கிக்கலாங்க.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
சரிங்க.
சரி, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் சினை ஆடுகள் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து நிறமா சினையாண்ணா?
பத்து நாள்
பத்து நாள்ல குட்டி ஓட்டுறது. என்ன மூணு குட்டி இருக்குமா நாலு குட்டி இருக்குமா?
மூணு குட்டி இருக்கு. மூணு குட்டி
மூணு குட்டி வர்க்க ஆடு.
இருக்குதா?
ஆ புரியுங்க. மூணு குட்டி வர்க்க ஆடு. ஈத்து எத்தனை போட்டிருக்கு இது வரைக்கும்?
இது மூணு இது போட்டு நாலாம் தேதி சனி.
நாலா நீத்து. வயிற்றுல இருக்கிற ஈத்து நாலா நீத்து.
ஆமா ஆமா.
ஆ, இந்த ஆடுனா
இந்த ஆடு தானங்க. இது மூணு இது போட்டு நாலாம் தேதி சனி.
நாலா நீத்து சேனா. எத்தனை குட்டி வருதுங்க?
இது ரெண்டு
ரெண்டு குட்டி வருது. இது என்ன ரேட் வருதுங்க?
பன்னெண்டு ரூபா சொல்லுங்க.
பன்னெண்டு. அது
அதுங்களா? அது பாஞ்சு ரூபா.
பாஞ்சு ரூபா ஃபைனல். அது ரேட் அனுசரிச்சு தருவீங்களா? அனுசரிச்சு தரலாம். அது போக வேற ஆடுகள் வச்சிருக்கீங்களா வீட்டுல?
வேற இருக்கு, வீட்டுல இருக்கு கொண்டாந்து நாலஞ்சு கொண்டாந்தாங்க.
இன்னைக்கு எத்தனை கொண்டாந்தீங்க? நாலஞ்சு கொண்டாந்தீங்க. விற்பனை பரவாயில்லையா?
பரவாயில்ல.
பரவாயில்ல, அப்படியே போயிட்டு இருக்குது.
இவர் போட்டோ எடுத்தீங்கன்னா ஒரு பொம்பளையோட வச்சு போட்டோ எடுக்கணும்.
அப்படியா?
இல்லைன்னா ஒரு பொம்பளை நிற்கிறா கூட்டி வரணும். நான் வரட்ட வரட்ட வருவாங்க.
பொம்பளைக்கு எங்க போறது?
ரெண்டு பேரும் ஒட்டுக்கா வச்சு போட்டோ எடுக்கணும்.
எப்படியா காலம் போன கடைசியில அவர் டைவர்ஸ் வாங்க வச்சிருவீங்க.
தயவு செஞ்சு ஆன என்ன மயம் என்ன?
குடு குடும்பம் ஏதோ உருப்படியா போயிட்டு இருக்குது, அது உங்களுக்கு பிடிக்கல.
ஐயா அப்படியா பேட்டி எடுங்க.
அப்படி சரி, அதை எடுத்தாச்சுங்க, அவ்வளவுதான்.
உங்களுக்கு தான் காமிக்கணும். காமிக்க.
அடுத்து இங்க பாத்தீங்கன்னா நல்லா கருப்பு. இது என்ன சினையாடுங்களா?
குட்டியா இருக்கு.
குட்டியோட ரெண்டு குட்டியோட கொண்டாந்துருக்காங்க ஆடு. என்ன ரேட்னா வருது? பதினஞ்சாயிரம். நல்லா ஆடு பெரிய ஆடா வருது. பதினஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சனைங்களாங்க ஐயா?
ஜனதாங்க வர அவரு தான் இருந்தாலும் இருந்தாலும் கொடுக்க மாட்டேன், எங்கேயும் கொடுக்க மாட்டேன்.
அவரு தானா? அப்படியா? சரி, ஓகே. இந்த ஆடு ரெண்டு குட்டியோட பதினஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படி நம்ம உள்ள போயிடலாம். கருப்பாடுகள் நிறைய இருக்கு, ஆடுகள் வரது நிறைய இருக்கு. பேசுறதுதான் யாரும் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறதுக்கு சரியா இல்லை. ரெண்டு குட்டி, ஒவ்வொரு குட்டி மூன்றரை சொல்லிட்டு இருக்காங்க. ஏழு ரூபா ரெண்டு குட்டியும் சேர்ந்து. ரெண்டுமே பிறவை குட்டின்னு நினைக்கிறேன். ஏழரை ஏழு ரூபா ஃபைனல் சொல்லிட்டு இருக்காங்க இந்த ஆடு. அது போக அப்படியே நம்ம செம்மறிக்குள்ள போயிடலாம்னு நினைக்கிறேன்.
பதினாறா பதினாறுக்கு நான் கொடுக்க மாட்டேன் ஜாமீன் சொல்லிட்டு வாங்கினா வாங்குறேன், வாங்கினா போறேன்.
செம்மறிகள் ஓஹோன்னு போக மாட்டிருக்கு இன்னைக்கெல்லாம்.
அவன் சொல்றான்
அவர்கிட்ட போங்க அப்படிங்கிறீங்களா? அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு அவரை சொல்ல சொல்லுங்க.
அவரேவா?
ஆமா, அவர் ரெட்டே அவர் வந்தாருங்க, அவரை சொல்ல சொல்லுங்க.
எட்டை வர வந்துட்டார் அவரு.
அவர் வந்தாருங்க, அவர் அவர் போட்டுட்டாரு.
பேசுவாரா? ஐயோ அண்ணா வணக்கம்.
ஏண்ணா வணக்கம், சொல்லுங்க.
அப்படியே புடிங்க.
ஆ, என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து சந்தை விலை நிலவரம் எப்படி போகுதுங்க?
இன்னைக்கெல்லாம் நிலவரம் சம்பளம் இருக்குதுங்க.
சம்பளம் இருக்கு, வியாபாரம் இல்ல.
வியாபாரம் நேரம் சரியில்லைங்க.
ஆஹ் எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
பத்து குட்டி கொண்டு வந்தாங்க. எல்லாம் அசலு சண்டை முடிச்சு போட்டு கம்முன்னு போந்துட்டேன்.
போய் உட்காந்துட்டீங்க.
ஆமாங்க.
சரி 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 ஓகேண்ணா. என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுண்ணா?
ஸ்டார்டிங் ஆறு ரூபாயிலேருந்து ஏழு ரூபா வரைக்கும் ஸ்டார்டிங் ரேட்டு.
இதெல்லாம் ஆறு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்களா?
ஆமாங்க.
சரி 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 ஓகேண்ணா. ஆறு ரூபாயில இருந்து இன்னைக்கு ஸ்டார்டிங்னு சொல்லியிருக்காங்க.
ஆறு ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்.
அப்படி இதில் பார்த்தோம்னா ஏங்க இதெல்லாம் ஜோடி என்ன ரேட் வருது?
வாங்க, போய் வாங்கினா போதும். அப்புறம் இங்க என்ன வேலை?
என்னங்கண்ணா ஜோடி பதிமூணு பன்னெண்டு.
ஜோடி ஆ ஜோடியே.
ஆமா.
சரி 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 ஓகேண்ணா. எத்தனை ஒரு மூணு மாசம் குட்டி இருக்குமா? மூணு மாசம் தான் இருக்கும். சரி அப்படியே இதில் பார்த்தோம்னா இன்னைக்கு செம்பரியிலும் வரத்து குறைவுதான்.
அதே நம்பர் தான்.
ஏ இதெல்லாம் என்ன ரேட் வருது? அவரு தானா? வாங்கியிருக்கீங்களா?
வாங்கின வேலையை சொல்லுங்க.
வாங்கியிருக்கீங்களா அண்ணா? அண்ணன் தான் வாங்கியிருக்காரா? சரி என்ன ரேட்டுக்கு வாங்கினாரு தெரியல. சரி ஓகே. இது வந்து மூணு குட்டி வாங்கியிருக்காங்க, என்ன ரேட்டுன்னு தெரியலங்கிறாங்க. அப்படியே இந்தல பார்த்தோம்னா மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.